ஒரு மழை பொழியும் இரவில் ஒரு சிறு குழந்தை காட்டுக்குள் தவறி வந்தது. யாருமில்லாத அந்தக் காட்டில் அது அழுது கொண்டிருந்தது. அதனைக் கண்டது ஒரு கருணைமிக்க ஓநாய்த் தாய். இவன் ஒருவன்தான், ஆனால் உயிருடன் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அந்தக் காட்டில் மோகலியின் நண்பர்களாகிய பாலு கரடி, பாகீரா புலி மற்றும் பயங்கர ஷேர்கான் புலி வாழ்ந்தனர். மோகலி விலங்குகளோடு விளையாடி வனத்தின் ஓர் பாகமாகவே ஆனான். அவன் சிரிப்பே காட்டுக்கே இசை. ஆனால் ஷேர்கான் மனித குழந்தை காட்டுக்குப் பொருத்தமில்லை என கோபமடைந்தான். அவனை வேட்டையாடத் தொடங்கினான். பாலுவும் பாகீராவும் தங்கள் நண்பனை காப்பாற்ற சிங்கச் சபதம் எடுத்தனர். மோகலி பயப்படவில்லை. தீக்குச்சி ஒன்றை எடுத்து ஷேர்கானை நேருக்கு நேர் எதிர்த்தான். இறுதியில் வனத்துக்கே நன்மை செய்த மோகலி விலங்குகளின் நண்பராக வாழ்ந்தான். ஒவ்வொருவனும் மகிழ்ந்தது.